வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சேலஞ்ச் சொல்லி சொல்லியிருந்தேன். அது என்னால் முடியலங்க. ஒரு மூணு மணிக்கெலாம் வந்து அப்படியே கண்ணு சொக்க ஆரம்பிச்சிச்சு. ஆர்டர் வந்து பெருசாக இல்லை. அதுக்கடுத்து வந்து எட்டு மணிக்கு மேலே தான் நமக்கு வந்து ஆர்டர் வரும். ஸோ அதனால் வந்து அப்படியே நான் கிளம்பிட்டேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸில் நிற்கிறேன். ஸோ திருநெல்வேலி வந்து நம்ம போகணும். யூனிஃபார்ம் மட்டும் மாற்றிட்டு அப்படியே வந்து நம்ம கிளம்பலாம். ஓகேங்க. ஸோ யூனிஃபார்ம் வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து ஓகே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாடி டயர்டாகிற வரைக்கும் ஓட்டுறோம். பாடியும் வண்டி டயர்ட் ஆகாது, நம்ம தான் டயர்ட் ஆகும். ஸோ எவ்வளோ நேரம் ஓட்ட முடியுது அப்படின்னு பார்ப்போம். வேறு எதுவும் சேலஞ்சும் இல்லை, அப்படியே போகலாம். இது நான் தேர்ட்டி மினிட்ஸில் லாகின் பண்ணணும். போக முடியுதா? கண்டிப்பாக போக முடிஞ்சிடும், பார்க்கலாம். திருநெல்வேலி முப்பத்தோரு கிலோமீட்ரு தெரியுதா உங்களுக்கு? அரை மணி நேரத்தில் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கிலோமீட்டர் ஓகே தான். போவோமா? ஓகேங்க. ஆன்லைன் போக முடியுதான்னு பார்ப்போம். ஓகே, ஆன்லைன் போக முடியுது. நம்ம எல்லை கோட்டுக்குள்ளே கரெக்டாக வந்துட்டோம், தெரியுதுங்களா? எங்கே இருக்கோம் அப்படின்னா இப்போ வந்து தாராபுரத்தில் இருக்கோம். கோயம்புத்தூர் தாராபுரம் இல்லை, திருநெல்வேலி பக்கம் இருக்கிற தாராபுரம். சரி போகலாம். First order ice cream order. சரி அப்படியே போகலாம். ஐஸ்கிரீம் வந்து வாங்கியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு அப்படியே போகலாம். ஸோ இதுதான் கம்பெனி. இதாக இருக்கா ஸ்கூப் ஐஸ்கிரீம். இது ஃபுல்லாக ஃபேக்ட்ரி மாதிரி ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஆப்போசிட்டில் அப்படியே க்ரீனரி வியூ நைஸில் போகலாம். ஆனால் ஏழு கிலோமீட்டர் காட்டுது. திருநெல்வேலியில் அப்பார்ட்மெண்ட் இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். பட்டு ஃபஸ்ட் டைம் அப்பார்ட்மெண்ட் வந்திருக்கேன். போவோம். மியூசிக் தான். சரி, ஏய் அடுத்த ஆர்டர் வந்து கொடுத்துட்டாங்க. லிஃப்ட்டுக்குள்ளே டவர் வந்து தொலையாத, அது ஏன்னு தெரில. சரி, மல்டி ஆர்டர். சரியான கடுப்பாகுதுங்க. அடுத்த ஆர்டர் கொடுப்போம். Salem R R okay, thanks. இவங்க டிப்ஸும் சேர்த்து கால்குலேட் பண்ணுறாங்க. நமக்கு பெரிய அமௌண்ட் காட்டுற மாதிரி காட்டுறாங்க. சரி போவோம். அதாவது டிராஃபிக் வெயில் முடியல, தண்ணி வேறு தெளிச்சிக்கிட்டே இருக்கு. சேலம் ஆர்ஆர் பிரியாணி அங்கே இருக்குது பார்த்தீங்களா? போன தடவை என்ன பண்ணான்னா, ஸோ வந்து இங்கே போய் இங்கே போய் இங்கே போய் இங்கே வந்து சுற்றி, இப்போவும் பாருங்கள் அவன் எங்கெங்கேயும் சுற்ற விட்றான். இந்த மாதிரி வந்தால் கேர்ஃபுல்லாக இருங்க. கூகுள் மேப் சம்டைம்ஸ் இப்படி தான் பண்ணுது. ஸோ இந்த ஆர்டருக்கு வந்து நமக்கு முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருக்காங்க, முப்பது ரூபா டிப்ஸ். அடுத்த ஆர்டர் எல்லையில் நிற்கிறவங்க தான் வரணும், பக்கத்தில் போவோம். நிறைய பணக்கார வீடுகள் கட்டிகிட்ருக்காங்க.
நின்று தண்ணி குடித்தேன், அதுக்குள்ளே அடுத்த ஆர்டரு பேட்ச் ஆர்டர் போட்டாங்க. ஸோ ஆர்டர் டெலிவரி வெறும் அறுபத்தி மூணு ரூபா தான் வந்திருக்கு, ரெண்டு ஆர்டரு. எப்பா சத்தியமாக முடியலங்க, செம்ம டயர்டாகுது. காற்று வருகிறது, டிராஃபிக்கு, வெயில், ரோடே இல்லை பாதி ஊரில். பாதி அதாவது முக்கியமான இடம்ல ரோடு இருக்கு, பட் மேக்ஸிமம் நல்லாவே இல்லை, ரொம்ப மோசமாக இருக்கு. அதான் ஆப்பிள் சிம்பிள் தெரியுதா? வந்தாச்சு, போகலாம். செகண்ட் அப்பார்ட்மெண்ட் இன்னைக்கு இப்போ தான் முடித்தேன், அதுக்குள்ளே அடுத்த ஆர்டர் வந்துருச்சு. மணி மூணு பத்து. So get next order. ரெண்டு ஆர்டருங்க, ரெண்டு ரெண்டு ஆர்டராக வருது. இது வரைக்கும் எவ்வளோ ஏர்னிங்ஸ்னே நான் பார்க்கல. சாட்டர்டே டின்னர் ஆஃபர் இப்போ தான் போட்டிருக்கான். ஆஃபரே போடலை நீ ஃபுல்லாக. Full day offer. Wow, ஓ இது சண்டே ஃபுல் டே ஆஃபரா? ஓ சாட்டர்டே இன்றைக்கி டின்னர் ஆஃபர் மட்டும்தான். அடுத்து அருவி பேக்கரி போகலாம். ஹாஸ்பிட்டல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டேங்க. ஸோ கெட் நெக்ஸ்ட் ஆர்டர் கொடுப்போம். NIMS multi speciality hospital. So வந்தாச்சு. செவன் மினிட்ஸ் கொடுத்துருக்கு. எல்லாருமே எனக்கு என்னென்னு தெரியல, டிப்ஸுக்கு நிறைய அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க.
அவன் வாங்கி கொடுக்க மாதிரியா? அவன் வாங்கி கொடுத்தா நானும் சேர்த்து வரேன்.
இது வரைக்கும் டிப்ஸ் மட்டுமே நூற்றி நாற்பது ரூபா வந்திருக்கு.
அதான் எந்த கோயிலுக்கே போடுதாவோ தாயே அன்னதானம். அது சாப்பிட போனோம், நைட்டு மட்டன் சாப்பாடு.
அருவி. ஸோ அந்த கஸ்டமர் டிப்ஸ் பேலன்ஸ் வந்து நான் நைட்டு பதினோரு மணிலேருந்து ஓட்ட ஆரம்பித்தேன். நூற்றி அறுபது ரூபா வந்திருக்கு. உத்தரவா போட்டலாம். ஓவரால் இது வரைக்கும் எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா. ஆனால் நம்ம மிட் நைட்டும் சேர்ந்துருக்கு. ஸோ ஓவரால் நைட்டு பதினோரு மணிலேருந்து இவ்வளோ ஓட்டியிருக்கோம். இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். டிஃபன் பாக்ஸை ஊற்றிட்டு ஒரு இடத்துல உட்காந்துருக்கேன். ஓகேங்க, என்னை நான் சார்ஜ் பண்ணிக்கிட்டேன். மணி வந்து நாலு ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து அப்படியே லாகின் போயாச்சு. பார்ப்போம். ஆர்டர் வந்துருச்சு, போகலாமா?
எழுபத்தோரு ரூபா வந்திருக்குங்க. பார்ப்போம். ஸோ பதினோரு கிலோமீட்டர் போனோங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னா பரவாயில்ல. இது மாதிரி லாங் ஆர்டர் வந்தால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இதுதான் ஜங்ஷன். இங்கே தான் நம்ம வாங்கிட்டு கிளம்புறோம். அவுட் ஆஃப் ஜோனுங்க. ஸோ அப்படியே போயிட்டுருக்கேன். இங்கே ஒரு போர்டு பார்த்தேன். இது வந்து பொது வழி அல்ல, இந்தியா சிமெண்ட்ஸுக்கு வந்து சொந்தமான ரோடு அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி பெருசாக யாரும் போகிற மாதிரி தெரில. நம்ம கூகுள் மேப் கூகுள் மேப் இதில் காட்டுது, நான் தான் போயிட்டுருக்கேன். பட் இது வந்து ப்ரைவேட் ரூட்டு தான். அது அடுத்த ஆர்டர் வந்துருச்சு. இந்த இடத்தோட வியூ வந்து நல்லா இருந்துச்சு, அதான் உங்கள்ட்ட காட்டலாம் அப்படின்னு. அவ்வளோதாங்க, மணி எட்டு. இதுக்கு மேலே என்னால் ஓட்ட முடியல. ஸோ நாளைக்கு பார்த்துக்கலாம். ஸோ நூற்றி அறுபது ரூபா டிப்ஸு, அது போக ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு. கையில் ஒரு இருபது ரூபா வந்துச்சு. ஸோ ஆயிரத்தி நூற்றம்பது மைனஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ அதாங்க ஆயிரத்தி நானூற்றி எண்பது ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட ஓடி இருக்கும். இன்சென்டிவ் வந்தால் சேர்ந்துருக்கும், பட் இல்லை. ஓகே, அவ்வளோதாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். அடுத்தடுத்து அப்படியே கன்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி வந்து ஓவரால் ஆயிரத்தி ஐநூறு கூட நம்ம இது பண்ண முடியல. அடுத்த வீடியோவில் ஏதாவது அதிகமாக இன்கம் ஏர்ன் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். டாட்டா, பாய்.
ஒவ்வொரு நாளும் இனி ஃபுல் டைம் பண்ணுமா, இனிமே எவ்ரி மீலும் பார்ட்டியாக்குமா. Zomato. Zomato.